Evolve with the period. நம்ம வந்து ரீடிஸ்கவர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் லைஃபுடைய எக்ஸைட்மெண்ட். நம்ம ஒரே இடத்துல தங்கிடாமல் நம்மளை நம்மளே மாற்றிக்கிட்டு நம்ம ஜென்ரேஷன் கூடவே போகிறதுக்கான ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்லேருந்து தப்பிச்சிருவோம். புரியுதா? இல்லைன்னா அந்த காலத்தில் அந்த அம்பாஸ்டர் கார் மாதிரி வராது தெரியுமா அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி போகக்கூடாது. இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, இதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு யார் சொன்னாலுமே அது எல்லாமே ஃபேக் தான். எந்த விதமான ஒரு விஷயம், ஆரோக்கியமான ஒரு விஷயம் நீ மேடையிலேருந்து பண்ணி மக்கள் உன்னை சிரித்து உன்னை வரவேற்று ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா that is the format. இப்போ என்னோட ஷோவே பார்த்தீங்கன்னா no format is my format. நான் என்ன வேணாலும் பேசுவேன். நம்ம எது பண்ணாலுமே ஒரு வடிவத்தில் ஒரு அழகாக அவனை வந்து ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு ப்ரெசன்டேஷனாக கொடுக்கும்போது வேகம், ஸ்பீடு, கதை அப்படின்னா தான் அவனை அப்படியே நம்ம உட்கார வைக்கணும்.
ஆ.
கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா அவன் எழுந்து போயிடுவான். நான் அப்படியே பண்ணுவேன், திடீர்னு பண்ணினே இருப்பேன். கடைசியில் கிளைமேக்ஸில் க்ரௌட் ஒர்க் பண்ணுவேன். ஓப்பனிங் ஓப்பனிங் எடுத்து கிளைமேக்ஸில் போட்டது முதல்ல பண்ணுவேன். அதுக்கப்புறம் போயிட்டு சாரி இது மறந்து போயிட்டேங்க, என்ன எங்கே எங்கே நம்ம அப்படின்னு அவங்களே கேட்பேன்.
ஆ, அதான் அதான் correct.
So that makes me more comfortable with the crowd. அவங்களும் இன்வால்வ் ஆவாங்க. எனக்கு ரொம்ப கோவம் வரும். என்ன யாராவது மிமிக்ரின்னு கூப்பிட்டாலே, ஏ மிமிக்ரி அப்படின்னு கூப்பிட்டாலே எனக்கு கோவம் வரும். ரொம்ப ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்காது. அதனால் நான் வந்து ஆர்கெஸ்ட்ராவில் வந்து மிமிக்ரி பண்ணும்போது கடன் வாங்கி காரில் போவேன். It's not because of Gopi, it's because of that profession. அந்த அந்த ஆர்ட் ஃபார்ம் அப்படி கேவலமாக யாரும் சொல்லிடக்கூடாது. உடனே லண்டனுக்கு எப்படி சார் வர்றது? நேற்று தான் சார் நான் லண்டன்லேருந்து வந்தேன், இப்போ திருப்பி நேற்று நீங்கள் சொல்லிக்க மாட்டீங்களா? என்ன சார் நீங்கள்? சார் நாலு நான் அமெரிக்கா போகணும். ஆமாம், அதுக்கு அடுத்து தான் ஜப்பான் போகணும். ஆமாம் ஆமாம் சார்,
அமெரிக்காலேருந்து ஒரே நாள்ல ஜப்பான் போறீங்களா?
ஆமாம் ஆமாம் சார். ஐயோ நீங்கள் சாரிடா, இதெல்லாம் இதெல்லாம் ஒட்டு கேட்குறியா நீ?
ஏ நீங்க இப்போ
ஏன்னா மரியாதையாக ஒருத்தர் பேசிட்டு தள்ளி போகிறது இல்லையா?
ஏ உலக நாடுகளுக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ
அழகா வந்து அமெரிக்கா போயிட்டு அடுத்த நாளே ஜப்பான், அமெரிக்கா எங்க இருக்கு, ஜப்பான் எங்க இருக்கு,
ஐயோ நான் பிஸி.
அதை தான் நானும் சொல்றேன். ஸோ நீங்க பிஸிங்கிறது தான் இப்போ நான் வந்து சமீபத்தில் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
நிறைய வந்து இப்போ badavagopi அப்படின்னாவே அவர் மிகப்பெரிய ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் சார், அவர் நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணார் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து badavagopi அப்படிங்கிறவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா, அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து ஷோஸ் எல்லாம் பண்ணி கார்பரேட் ஷோஸ் எல்லாம் பண்றவரா பார்த்தோம். இப்போ திடீர்னு இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அவதாரமா இருக்கு. இது எப்படி திடீர்னு உங்களுக்கு தோணுச்சு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது பெரிய அவதாரம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இது எப்படின்னா நம்ம வந்து எவால்வ் வித் the period. நம்ம வந்து ரீடிஸ்கவர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் லைஃபுடைய எக்ஸைட்மெண்ட். நம்ம ஒரே இடத்துல தங்கிடாமல் நம்மளை நம்மளே மாற்றிக்கிட்டு நம்ம ஜென்ரேஷன் கூடவே போகிறதுக்கான ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்லேருந்து தப்பிச்சிருவோம். புரியுதா? இல்லைன்னா அந்த காலத்தில் அந்த அம்பாஸ்டர் கார் மாதிரி வராது தெரியுமா அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி போகக்கூடாது. இப்போ இருக்க லேட்டஸ்ட் காரை நம்ம வந்து பயன்படுத்த தெரியணும், இதுக்கு அட்வான்டேஜஸ் யூஸ் பண்ண தெரியணும். அந்த மாதிரி ஒரு பாணியில் நம்ம பண்ணுறது ஊத்துற மாவு is the same மாவு தான். ஆனால் நீ ஒரு காலத்தில் மிமிக்ரின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் நம்ம ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். So it just a change of name. நான் வேறு எதுவுமே நான் மாற்றிக்கல. ஆனால் நான் வந்து இதே நான் மிமிக்ரி பண்ணுவேன்னா இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து அதை வந்து ரொம்ப சின்னதாக பார்க்குறாங்க.
ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டப் காமெடினா அதை வந்து அவங்க ஒரு ஆர்ட் ஃபார்மாக பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, பேர் மட்டும்தான் வேற.
அதுக்காக தான் மாற்றுறதை தவிர பேர் மட்டும்தான் வர, ஊத்துற மாவு is same, அவ்வளோதான்.
சரி, ஆனால் இப்போ ஸ்டாண்டப் காமெடினா ஒரு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அந்த ஸ்டாண்டப் காமெடியை பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து சார் மிமிக்ரிலாம் இருந்தால் அது ஸ்டாண்டப் காமெடி கிடையாது சார், ஸ்டாண்டப் காமெடிங்கிறது ஒரு செட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து செய்யறதுன்னு ஒன்று இருக்குது, டியோன்னு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஸ்கிரிப்டட்லாம் பண்ணி தான் பண்ணோம் அப்படிங்கிறாங்க.
ஏ ம்
இப்போ உங்கள் ஸ்டாண்டப் காமெடியை வந்து ஸ்கிரிப்டடா ஃபுல்லாக வந்து எழுதுறதா இல்லை நான் கேஷுவலாக அப்படியே பேசிட்டே வருவேன் அப்படிங்கிறதா?
இதில் வந்துட்டு நம்ம இந்த ஆர்ட் ஃபார்ம், இது ஒரு ஆர்ட் ஃபார்மாக நீ பார்க்கணும். நீ ஒரு ஆர்ட் ஃபார்மாக பார்க்கும்போது இந்த ஆர்ட் ஃபார்முடைய நோக்கம் என்ன, என்ன மோட்டிவ், மோ சிரிக்க வைக்கணும்.
சிரிக்க வைக்கணும்.
ஜனங்க நல்லபடியாக ஆரோக்கியமாக சிரிச்சாங்கன்னா அது எந்த ஒரு ஆர்ட் ஃபார்மாக இருந்தாலும் அதை நீங்கள் மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். ரெண்டாவது வந்து இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, இதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு யார் சொன்னாலுமே அது எல்லாமே ஃபேக் தான். எந்த விதமான ஒரு விஷயம், ஆரோக்கியமான ஒரு விஷயம் நீ மேடையிலேருந்து பண்ணி மக்கள் உன்னை சிரித்து உன்னை வரவேற்று ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு that is the format. இப்போ என்னோட ஷோவே பார்த்தீங்கன்னா no format is my format. நான் என்ன வேணாலும் பேசுவேன், என்ன எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பேசுவேன்னா ஆரோக்கியமாக என்ன வேணாலும் பேசுவேன். ஸோ அது ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது ஒரு பத்து பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுருப்பேன், நான் ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பேன், பண்ணணும் சொல்லணும் அப்படின்றது இருக்கும்.
இந்த விஷயங்களை பற்றி சொல்லணும்.
ஆனால் இடம்பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்துக்கு போன உடனே அங்கே இருக்கிற ஒரு க்ரௌடு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு உணவு பழக்கம், உடை பழக்கம், வெதரு, அது மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்ததுன்னா அதுக்குள்ளே அது எப்படி ஃபிட் ஆகுன்றதை நம்ம மாற்றி நம்ம பண்ணணும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னா, நான் இப்போ வந்து அயர்லாண்டில் ஷோ பண்ணேன். அயர்லாண்டில் ஷோ பண்ணும்போது அப்போது வந்துட்டு நான் வந்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து லண்டனில் ஷோ, திங்கக்கிழமை வந்து எனக்கு அயர்லாண்டில் ஷோ கொடுங்க அப்படின்னாங்க. என்ன ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஸோ நம்ம வந்து இதை லண்டனில் பண்ணுறோம், லண்டனில் பண்ணுறோம். அப்போது திங்கக்கிழமை ஏன் வந்து அயர்லாண்டில் கேட்குறாங்க அப்படின்னு, சார் இங்கே வந்து பேங்க் ஹாலிடே, அதனால் வந்துட்டு நம்ம இங்கே ஷோ பண்ணலாம் அப்படின்னு உடனே நான் நினச்சேன், அப்படியா சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்து ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அங்கே போய் கேட்டேன். அப்போ நான் வந்து போகும்போது என்ன நினச்சேன், சரி சண்டேல வந்து லண்டன் முடிச்சிட்டோம், அங்கே வந்து பேங்க் ஹாலிடேன்ட்டாங்க. அப்போ அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்கு, Ireland is full of bank, so bank சிட்டியில் நம்ம பண்ணுறோம் பொழுது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அங்கே போன அப்புறம் தான் தெரியுது, பேங்க் ஹாலிடே அப்படின்னா it is not bank holiday.
Ah
Bank holiday அப்படின்னா அயர்லாந்து கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ரெகுலர் லீவ் இருக்குல்ல, national holidays like Independence Day, Deepavali, Pongal, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல ஹாலிடேஸ், கவர்மெண்ட் ஹாலிடேஸ், இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாலிடேல வந்துருச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சாட்டர்டே சண்டேல உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே வந்துருச்சு அப்படின்னா அவங்க அது ஹாலிடேவை எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
They will give you an alternate holiday in a week day. அது பேர் தான், புரியுதா?
இது நல்லா இருக்கே. ஆ
அதுதான் பேங்க் ஹாலிடே. அவங்க சொல்றது அதுதான் பேங்க் ஹாலிடே.
அது அவங்க ஊர்ல எந்த நாள் அது மாதிரி பேங்க் ஹாலிடேவாக கொடுக்குறாங்க? ஏதாவது
அவங்களோட ஏதோ அவங்களோட ஃப்ரீடம் டே இருக்கும், இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கும், இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் கிறிஸ்மஸ் எடுத்துக்கோ.
ஆ பரவாயில்ல, அவங்க ஊர்ல இருக்கு. நம்ம ஊர்ல இருந்தா வார வாரம் வருமே.
அதான் சொல்கிறேன், வர வர வரும். ஆனால் வந்துட்டு அவங்களோட சிஸ்டம் அது.
So they call it as a bank holiday.
Okay.
அப்போ நான் வந்துட்டு மேடையில் ஏறி பேசும்போது நான் சொன்னேன், என்னை வந்து ஷோ கேட்டாங்க, என்ன ஷோ கேட்டோன்னே சார் அன்றைக்கி பேங்க் ஹாலிடே அப்படின்னாங்க. நான் நினச்சேன் நீங்கள் எல்லாருமே பேங்க்கில் தான் வேலை செய்கிறீங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க உள்ள ஒரு லாஃப்டர் வருது. இந்த பேங்க் கூட புரியாமல் வந்து நிற்கிறானே அப்படின்னு அவங்க சிரிக்கிறாங்க. ஒரு நமக்கு வேண்டிய சிரிப்பு தான். ஆனால் அந்த அர்த்தம் புரியுதா? அந்த இடத்துக்கும் நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் புரியுதா? ஸோ இதை மாதிரி பற்றிலாம் பேசும்போது அந்த இடத்துல சிரிப்பு வரும். இதை நீங்கள் டிவியில் எடுத்து போட்டிங்கன்னா சிரிப்பே வராது.
ஆ கரெக்டு.
ஓகே, ஒரு ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டைல், ஃபார்மேட்டாக சொல்கிறோம், டிஃப்ரெண்ட் ஸ்டைல் அப்சர்வேஷன் காமெடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இம்ப்ராம்ப்டோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன்ஸ், நம்ம மிமிக்ரின்னு சொல்கிறது இம்ப்ரெஷன்ஸ் சொல்லலாம். ஸோ இம்ப்ரெஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ மைண்டு பற்றி பேசுகிறதெல்லாம் கூட இப்போ ஸ்டாண்டப் காமெடியாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து பாட்டு பாடி காமெடி பண்ண முடியாதா? பண்ணியிருக்காரு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் கதா காலட்சேபங்கள் எவ்வளோ விஷயங்கள்லாம் பாட்டு பாடியே தான் காமெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓரங்க நாடகம் இருக்குது, மோனோப்ளே இருந்திருக்கு. இது எல்லாமே தான், எல்லாமே ஸ்டாண்டப் காமெடியினுடைய ஒரு வடிவம் தான். இப்போ உங்களுக்கு மிமிக்ரி வருது, பாட்டு வருது, it is skill set. அந்த ஸ்கில் செட்டை உள்ளே வச்சு ஒரு நாட்டு நடப்பு, ஒரு பழக்க வழக்கங்கள், இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து பண்ணீங்கன்னா it's going to be stand up comedy, simple.
Okay. ஆனால் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் இதில் பயங்கர வைரல் ஆனது வந்து அந்த பெங்களூர் தமிழ் பேசுனது அப்படிங்கிறது பயங்கர வைரல் ஆச்சு.
ஆ
அது அது வந்து ஆன் ஸ்பாட்ல டிசைட் பண்ணதா அங்கே பெங்களூர் போயிட்டு?
ஆமாம் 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 அதெல்லாம் இம்ப்ராம்ப்ட் சும்மா அப்படின்னு நமக்கு உங்களுக்கு என்னோட ஸ்டைல் தெரியும், நான் எப்படி பண்ணுவேன்ட்டு.
ஆ
நம்ம வந்து நான் ஸ்டேஜில் பெங்களூர் போயிருக்கு, அதை சொன்னேன் இல்லையா, எங்கே போகிறோன்றதை வச்சு ஒன்று இருக்குல்ல. ஸோ நம்ம அயர்லாண்டில் போகணும்னு இதை பற்றி பேசினா எனக்கு அங்கே ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி பெங்களூரில் முதல் முறையாக பேசும்போது நான் என்ன சொன்னேன், முதல் முறையாக நான் போயிருக்கும்போது நிகழ்ச்சி பண்ணும்போது பெங்களூர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கான ஒரு ஸ்பெஷல். ஆனால் நான் எப்படி இப்படி பார்க்குறேன் அப்படின்னா, உலகத்தில் எவ்வளோ தமிழ் இருக்குது, என்ன ஒரு இலங்கை தமிழ் இருக்குது, மதுரை தமிழ் இருக்குது, கோயம்புத்தூர் தமிழ் இருக்குது, சென்னை தமிழ் இருக்குது. ஆனால் அந்த பெங்களூர் தமிழ்ன்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு தமிழ், இது வரைக்கும் யாருமே அதை பற்றி ஒரு அடையாளமே கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி பேசினேன்.
ஆமாம் ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி நிற்கிறீங்க, வந்து நிற்கிறீங்களா, ஏய் கொல்கிறனே கடிக்காது பார்த்து நிற்கிறீங்களா, நான் அப்போத்துலன்னு சொல்லி நிற்கிறேன், ஏ அம்மாவா, ஒய் என்ன பெஜாராகி போச்சுங்கோ அப்படின்னு அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பயங்கரமான ஒரு கனெக்ஷன் எல்லாருமே ரசிச்சாங்க. அது என்னன்னா வைரல் ஆகி போயிடுச்சு அது. ஏன்னா இங்கேருந்து சினிமாவில இருந்து அங்கே போய் நிறைய பேர் நடிக்கிறாங்க, என்ன இங்கேருந்து ஐடி செக்டரில் நிறைய பேர் போயிருக்காங்க.
ஆமாம் ஆ
இது நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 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 விதமான ஒரு கோல்டு வார் விதமான ஒரு அன்பும் கலந்த ஒரு விதமான ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கிறதுனால நம்ம இது மாதிரி பேசணும்னு அது ஹிட் ஆகி போச்சு.
ஓகே. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் அந்த பேங்க் காமெடின்னு சொல்லும்போது உங்களுக்கு பேங்க்லேருந்து வந்த ஒரு கால் பற்றி ஒரு தடவை சொல்லிட்டீங்கல்ல, அது நேச்சுரலாக நடந்தது.
அதுதான் சொல்றேன், அது வந்து நம்ம ஆமாம், அதுவும் இம்ப்ராம்ப்ட் தான்.
ஆ ஒரிஜினலாக நடந்த விஷயத்தை நீங்கள் அங்கே சொன்னது.
ஒரிஜினல் நடந்த விஷயத்தை நம்ம கான்வர்சேஷன் இப்போ நம்ம பேசுகிறோம் இந்த கான்வர்சேஷனில் இது மாதிரி, ஏய் எனக்கு ஒரு வாட்டி என்ன தெரியுமா ஆச்சு அப்படின்னு நம்ம ஒருத்தன் திடீர்னு கால் பண்ணான், நான் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து கால் வந்துச்சு, அதுக்கு நம்ம ஒரு கம்பேரிஷன் கொடுக்குறோம், ஒரு கால் ஒரிஜினலாக இல்லையான்றது. இப்போ எனக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கால் வந்து நீங்கள் அப்துல் கலாம் கூட ஷோ பண்ண போகிறீங்க அப்படின்னு என்னை யாரோ கலாய்க்கிறாங்க போல இருக்குன்னு நினச்சேன். ஐயா ஐயா அப்துல் கலாம் கூட நம்ம எப்படி போய் ஷோ பண்ணுவோம் அப்படின்னு எவ்வளோ யாரோ கலாய்க்கிறாங்க ஏன் அப்படின்னு வந்ததுன்னா, அப்போ தான் எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்தது.
சார் நாங்கள் சார் நாங்கள் ஸ்டேட் பேங்க் ப்ரோக்ராம் ஆ அதை நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஒரு விதம் இருக்குல்ல.
ஆ ஓ ஆனால் ஒரிஜினல் நீங்கள் அப்துல் கலாம் அவர்களோட முன்னிலையில் நீங்கள் ஒரு ஷோ பண்ணிருக்கீங்க. ஆ
இப்போ எடுத்தோடனே நான் வந்து அப்துல் கலாம் ஐயாவோட ஷோ போனேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு வடிவத்தில் நம்ம சொல்கிறதுக்கும் மக்கள் அதை பார்க்கும்போது ஒரு ரிசீவ் பண்ணுவாங்க ப்ராப்பராக.
ஓகே, சூப்பர்.
அதுக்கான ஒரு கம்பேரிசன் தான் அது.
ஸோ இப்போ ஸ்டாண்டப் காமெடியில் வந்து மிமிக்ரியும் இருக்கா? அதில் மிமிக்ரியும் வந்து அவ்வப்போது.
கண்டிப்பாக மிமிக்ரி இல்லாமல் இருக்க முடியாது.
ஆ
Mimicry is the skill set of mind. நான் என்னுடைய ஸ்ட்ரென்த்தே அதுதான்.
ம்
ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம எப்படி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தொண்ணூறு நிமிஷத்துக்கான ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே நம்ம அதை எப்படி பிளெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. நம்ம வந்து ஒரு ஒரு பாதாம் பருப்பு, ஒரு பிஸ்தா பருப்பு, ஒரு மிளகு, சீரகம் தனித்தனியாக இருக்கிறத அதை நான் எப்படி ஒரு டிஷ்ஷாக நீங்கள் ஜனங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத.
ஆ
இப்போ நீங்கள் வந்து ஒரு பொங்கல் மேலே நீங்கள் வந்து ஒரு பாதாம் பருப்பு போட முடியாது. ஆனால் நீங்கள் பொங்கலில் முந்திரி பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும் இருக்குது கரெக்டாக.
ஆ
ஆனால் எல்லாமே நியூட்ரியன்ட் அதிகமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அழகாக இப்போ நம்ம கேசரியில் மிளகு போட முடியாது.
ஆ
ஆனால் கேசரியில் நீங்கள் பாதாம் போடலாம்,
ஆமாம், நல்ல இன்க்ரீடியன்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கேசரியில் வந்து மிளகு போட முடியாது.
வைக்க முடியாது. ஸோ அதனால அதை எப்படி நீங்கள் பிளெண்ட் பண்ணி தரீங்க அப்படிங்கிறத இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ
எதோட எதை கலக்கணுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கணுங்கிறீங்க.
அப்சல்யூட்லி இப்போ நான் வந்துட்டு நம்ம இருந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புரட்சி தலைவர் வந்து இப்படி வந்தார் அப்படின்னு நம்ம
என்ன இப்போ ஹெச்வாக்கில் நம்ம இருந்த ஜென்ரேஷன் நீங்கள்.
ஏன் ஜென்ரேஷன் சொன்ன
ஆ நான் அண்ணன்னு உங்களை சொல்கிறதுனால.
ஏன் ஜென்ரேஷன் தான் சொன்னேன். இப்போ என்னோட ஜென்ரேஷனில் இப்போ நான் வந்து நைன்டி சிக்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ
ஓகே, ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஸ்டார்ட் பண்ணேன் நைன்டி சிக்ஸு.
ஆமாம்.
நைன்டி சிக்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எப்படி பண்ணணும் ஒரு நிகழ்ச்சியை, இப்பொழுது புரட்சி தலைவர் அவர்கள் இந்த வசனத்தை சொன்னால் எப்படி இருக்கும் ஒரு சின்ன கற்பனை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா அப்படின்றத வந்துட்டு அது அதுதான் வந்தது. அப்போ வந்து ராதா நான் இந்த இது என்னது ராதா நான் உன்னை காதலிக்கிறேன், நம்ம காதலிக்க யாராவது குறுக்க வந்தால் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே புரட்சி தலைவர் சொன்னால் எப்படி இருக்கும். அது வந்து என்னன்னா அவார்டில் அவர் சொல்லுவாங்க, பத்மபூஷன், பத்மஸ்ரீ, தேசிய விருது,
ஆ இல்லை, அது மாதிரி ஒருத்தர் அல்ல அது மாதிரி ஒருத்தர் வந்து ஸ்டேஜில் நாங்கள் பண்ணும்போதே பார்த்துருக்கோம். அவர் என்ன சொன்னார்னா, அடுத்ததாக நான் பேச போவது பொன்முட செம்மல் ஆ பத்மஸ்ரீ எல்லாம் எல்லாம் சொல்லிட்டு எம்ஜிஆர் அப்படின்ட்டு எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கட் பண்ணிட்டார்.
பொன்மன செம்மல், பத்மஸ்ரீ, பத்மபூஷன், இது உலக வாலிபர், அவ்வளோதான்,
அதாவது பட்டங்கள் ஜாஸ்தியா இருந்தது.
பேசுறதே கம்மியாக இருக்கும்.
ஆ
ஸோ இது இப்படி தான் வந்து ஒரு கலைஞனை ஒரு இமிட்டேட் பண்ணும்போது அவங்க அப்படி தான் அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க.
ஆ
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படியே ஏ வாடாடா போலாம் வீடு போடா ஏ வாடா அப்படின்னு எழுந்து போயிட்டே இருப்பாங்க. இதை வந்து நம்ம ஒரு வடிவத்தில் நம்ம பண்ணணும்.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தா புரட்சி தலைவர் எதிர்க்க வந்துட்டாரு. நான் அப்படி கிட்ட போகிறதுக்குள்ள என்ன தம்பி எங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. அப்படின்னா கூட ஐயா நான் இந்த மாதிரி கடைக்கு போகிறேன். ஏன் எந்த கடைக்கு போறீங்க? ஐயா இங்கே தான் பக்கத்தில். அப்படியா, நீங்கள் கடைக்கு நான் தான் போகக்கூடாது, வாங்க ஏன் காரில் போகலாம் அப்படின்னு காரில் ஏற்றி போனார் அப்படின்னு ஒரு வடிவத்தை நம்ம சொல்லும்போது இதை வந்து நான் எங்கேயுமே அவர் சொல்ல நம்ம நம்ம கூட ஒருத்தராக நம்ம வந்து அவரை பயணிச்சுக்கிட்டோம்.
இந்த மாதிரி இது ஒரு இது ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி நம்ம எது பண்ணாலுமே ஒரு வடிவத்தில் ஒரு அழகாக அவனை வந்து ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு ப்ரெசன்டேஷனாக கொடுக்கும்போது வேகம், ஸ்பீடு, கதை அப்படின்னா தான் அவனை அப்படியே நம்ம உட்கார வைக்க முடியும்.
ஆ
நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா அவன் எழுந்து போயிடுவான். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம், இதுக்கான ஒரு பயிற்சி, இந்த வேகம், அப்புறம் அடுத்தது என்ன பண்ணுன்றது நமக்கு ஞாபகம், அப்புறம் அந்த கரண்ட் சுச்சுவேஷனில் எங்கே இருக்கும், எந்த ஊரில் இருக்கும், என்ன மாதிரி மக்கள் வந்திருக்காங்க, அவங்க கூட பிளெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஒரு நேச்சுரலாக ஒரு பழக்கம் இருக்கிறதுனால அது ஈஸியாக வருது.
சுமாராக நீங்கள் ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது அப்போ அடுத்து என்ன பண்ணுங்கிறது ஏதாவது முன்னாடி ஒரு ஐபேட் வச்சு நோட் பண்ணிக்கிறது அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ ஸோ நெக்ஸ்ட் இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
ஆனால் எங்கே அதெல்லாம் கிடையாது. அதுதான் சொல்கிறேன்ல நான், நீங்கள் ஒரு ஃபார்மேட்டில் போய் மாட்டினீங்க, நீங்கள் எழுதி மனப்பாடம் பண்ணி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஓப்பனிங் க்ரௌட் ஒர்க், அதுக்கப்புறம் ஒரு செட்டு, ஓகேங்களா, அதுக்கப்புறம் செட்டு, இந்த ரெண்டு செட்டுக்கு நடுவில் ஒரு டிரான்சிஷன் பார்ன்றாங்க, ஓகேவா?
ஆ ஆ ஓ
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணிகிட்டே போகணும்.
இது வந்து ஸ்டாண்டப் காமெடி ரூலா?
ரூலே கிடையாதுங்கிறேன் நான், அந்த ஃபார்மேட்டுங்கிறாங்க.
இல்லை, அவங்க சொன்னீங்க சொன்னீங்கல்ல ஓப்பனிங் ஃபார்மேட், அதாவது அந்த படம் ஆரம்பிக்க முன்னாடி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே central board of the film sir, அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப், அப்புறம் இன்டர்வலு, செகண்ட் ஹாஃப்.
ம் hero introduction, ஆமாம் ஆமாம் ம் இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ
நீங்கள் அந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும், அது வைக்கிறது தப்போ தப்பு இல்லையோன்றது அது செகண்டு, நம்ம அதை பற்றி போகாமல் அது வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப ரேசர் ஷார்ப்பாக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் ஏன்னா எழுதி நீங்கள் ஒரு நூறு ஜோக் பண்ணுறீங்க, நூறு ஜோக் ஒரு பத்து பத்தாக பிரிச்சுட்டு அதை செட்டாக வச்சுக்கிறீங்க, நடு நடுவில் ஒரு டிரான்சிஷன் போடுறீங்க, டிரான்சிஷன் போட்டு நீங்கள் அதை பண்ணும்போது என்னென்னா நடுவில் ஏதாவது ஒன்று மறந்துட்டீங்கன்னா ஒரு காஸ்கேட் எஃபெக்ட் மாதிரி, ஒரு ஒரு கார்டில் நீங்கள் வந்து ஒரு கோட்டை கட்டின மாதிரி, ஒரு கார்டு வந்தால் எல்லாம் பர்றன்னு வந்துடும்.
ஆ
நீங்கள் அப்படியே ஜர்க்கு அப்படி நிற்பீங்க, அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆ
ஓகே, அது அசிங்கமாயிடும். அது வந்து அப்போ நீங்கள் ஷோ ஒரே கண்டென்ட்டை நீங்கள் ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரிப்பீட் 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 பண்ண பண்ண பண்ணால் அது மைண்டில் வந்து நிற்கும்.
ஓகே, ஸோ அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால் நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன். என்னோடய ஷோ வந்து no format is my format. நான் அப்படியே பண்ணுவேன், திடீர்னு பண்ணினே இருப்பேன். கடைசியில் கிளைமேக்ஸில் க்ரௌட் ஒர்க் பண்ணுவேன்.
ம்
ஓப்பனிங் ஓப்பனிங் இடத்துல கிளைமேக்ஸில் போட்டதை முதல்ல பண்ணுவேன். அதுக்கப்புறம் போயிட்டு சாரி இது மறந்து போயிட்டேங்க, என்ன எங்கே எங்கே நம்ம அப்படின்னு அவங்களே கேட்பேன்.
ஆ அதான் அதான் correct.
So that makes me more comfortable with the crowd.
Ah
அவங்களும் இன்வால்வ் ஆவாங்க, ஒரு என்ஜாயபிள் ப்ராசஸாக இருக்கும்.
ஆ ஆ
எனக்கு வந்து நான் மிஸ்டேக் பண்ணுறேன், நிறைய மிஸ்டேக் பண்ணுவேன், ஆனால் அது வந்து தெரியவே தெரியாது, க்ரௌடுக்கும் தெரியாது.
ஆ ஆ
ஸோ அதனால் எந்த வந்து no format is my format.
Super.
So
But ஆரம்பத்தில் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து இப்போது உங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு சிங்கராக ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் ஆர்கெஸ்ட்ராவில் மிமிக்ரி எல்லாம் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் வரும்னு உங்களுக்கு ஐடியா இருந்ததா? இல்லை இந்த ஆர்கெஸ்ட்ராக்கு நடுவில் ஒரு பத்து நிமிஷம் பண்ணுப்பாங்கிறது, அப்புறம் நாங்கெல்லாம் டீ குடிச்சிட்டு வந்துட்டோம் மைக் ஆஃப் பண்ணிடுங்கிறது, இந்த மாதிரியான அனுபவங்கள் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது?
எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா நம்மளை வந்து என்ன யாராவது மிமிக்ரின்னு கூப்பிட்டாலே, ஏ மிமிக்ரி அப்படின்னு கூப்பிட்டாலே எனக்கு கோவம் வரும்.
ஆ
திரும்பிட்டு முன்ன திரும்ப மாட்டேன். அப்படின்னா அவங்கள்ட்ட போயிட்டு இந்த பேர் இருக்குது, பேர் வச்சு தான் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்ட்டு இதுதான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப கோவம் வரும். அதே மாதிரி ரொம்ப ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்காது. அதனால் நான் வந்து ஆர்கெஸ்ட்ராவில் வந்து மிமிக்ரி பண்ணும்போதே கடன் வாங்கி காரில் போவேன்.
ஆ
சார் காரில் வர்றாரு பாரு அப்படின்னு சொல்றது அப்படின்றதுக்காக போவோம். It's not it's not because of Gopi, it's because of the profession. அந்த அந்த ஆர்ட் ஃபார்ம் அப்படி கேவலமாக யாரும் சொல்லிடக்கூடாது, நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கவனம் எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த மாதிரி அந்த ஆர்கெஸ்ட்ரா நடுவில் நம்ம பண்ணுறதும் எனக்கு எப்பவுமே ஒரு இதாக வரும். இதுக்கான ஒரு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கலையே, நம்ம பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் அந்த டைமில் வந்து I think ninety nine two thousand நினைக்கிறேன் நான். டூ தௌசண்ட் வழக்கமாக அந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா நடுவில் மிமிக்ரி பண்ணுவாங்க. ஸோ நான் டூ தௌசண்டில் மிமிக்ரி நடுவில் ஆர்கெஸ்ட்ரா பண்ணேன் அந்த கோவத்தில். அது வந்துட்டு இதில் நேரு ஸ்டேடியமில் பண்ணோம்.
ஆ.
அப்போது வந்து இந்தியாவில் இருக்க எல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டும் வர வச்சேன் நான்.
ஆ, வாய் ஜாலம் வீசும் ஜாலம்.
வாய் ஜாலம்னு ஒன்று பண்ணோம்.
ஆ.
யூகே முரளி அவர் கச்சேரியாக பண்ணார். அவர் கேப் நடுவில் வச்சுட்டு மீதி எல்லாரையும் நான் வர வச்சு பண்ணேன் நான்.
ஆ. ஸோ அது வந்து ஒரு அஹ், பல நாள் மனசுல இருந்த ஒரு விஷயம் அது.
ஆமாம், அந்த ஒரு கோவம் தான் அது பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த மாதிரியான இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்டப் காமெடிக்கு நீங்கள் ஓப்பனாக போடணும். நீங்கள் ஒரு ஆண்டர்பனர், நீங்கள் ஒரு தொழிலதிபர், நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டார்ட் அப்பாக வச்சுக்கலாம், எப்படின்னாலும் வச்சுக்கலாம்.
ஆ.
அதை நீங்கள் வந்து உங்கள் நீங்களே ஷோ ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், நீங்களே டிக்கெட் போடலாம், நீங்கள் லாபம் பார்க்கலாம். அன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அது இல்லை. நீங்கள் வந்து ஒன்று ஒரு நாடக கம்பெனியை டிபெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லைனா ஒரு ஆர்கெஸ்ட்ராவை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்லை. இது மோர் வெல்கமிங் இன்னைக்கு இருக்கிறது. அதனால நம்ம வந்துட்டு யார் வேணாலும் இப்போ இதை வந்து பண்ணலாம், சம்பாதிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய ஸ்டைலை நாம் அந்த டைம்லேயே நான் இருக்கும்போது நான் அதில் பண்ணிகிட்டே வந்து நான் அது ஃபுல் டைமாக பண்ணேன், தைரியமாக பண்ணேன் ஃபுல் டைமாக. அப்போ யாரும் பண்ண மாட்டாங்க, ஒன்று வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் அது ஃபுல் டைமாக பண்ணேன். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவீங்களா கேட்பாங்க. இதான் சார் பிஸ்னஸ் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஐடியா இருக்கிறதுனால இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் நான் ஜாயின் பண்ணி இந்த கம்யூனிட்டி கூட வரணும் இவங்களோட அப்படின்றத நான் பண்ணேன். அப்போ லக்கிலி அந்த பெங்களூர் வீடியோவும் ஹிட் ஆச்சு. அதனால் வந்து இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஷோஸ் அப்படியே மூவ் ஆகுது.